Radhe Krishna. Jai Bolo Sudhama Maharaj Ki Jai. Bolo Sri Krishna Kanaya Lal Ki. ரொம்ப அழகான ஒரு இடம், சுதாமா புரி அப்படின்னு தான் பெயர். சுதாமா கிருஷ்ணாஸ் ஃப்ரெண்டு, ஆச்சரியமான பரம பக்தன். எப்பேற்பட்ட பக்தன்னா கண்ணன் கிட்ட கூட எதையும் கேட்காத ஒரு பக்தன். சாதாரணமாக நமக்கெல்லாம் பகவான் வந்து கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம், இப்படிதான் நம்மளுடைய அபிப்பிராயம். ஆனால் அவன் பாட்டுக்கு இருக்கான், அவன் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கான், எல்லாத்தையும் நடத்தின்னு இருக்கான். நான் என் வாழ்க்கையை வாழறேன், இதில் என்ன கர்மா எனக்கு உண்டாகிறதோ அந்த கர்மாவை நான் அனுபவிக்கிறேன். யத் யத் பவதி ரொம்ப அழகாக யத் யத் பவ்யம் பவது பூர்வ கர்மானுரூபம் அப்படின்னு தான் குலசேகர முகுந்தமாலால சொல்வாரப்பா. என் கர்மாப்படி என்ன நடக்கிறதோ நடக்கட்டும், எப்படி கர்மா நடத்தின்னு போகிறது, எனக்கு ஒன்றே ஒன்று தான் வேணும், ஒன்று நினச்சிட்டே இருந்தால் போதும் அப்படின்னு. இந்த சுதாமா வந்து கிருஷ்ணனுடைய பால்ய சிநேகிதன். கிருஷ்ணன் சுதாமாலாம் படித்தது உஜ்ஜைன். அங்கே தான் வந்து சாந்தீபனி ஆசிரமம் இருக்குது, அங்கே தான் அவள் படித்தா. ஆனால் ரெண்டு பேருமே குஜராத்தி தான், இங்கிருந்து தான் போய் அங்கே போய் படித்தா சாந்தீபனி ஆசிரமத்தில். அவ்வளோ க்ளோஸ் ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் ரூம்மேட், கிளாஸ்மேட் எல்லாம். கிருஷ்ணனுக்கு வேதத்தில் சந்தேகம் வந்தால் சுதாமா தான் ரெக்டிஃபை பண்ணுவார். கிருஷ்ணன் வேணுட்டாவே புருஷ சூக்த மந்திரம்லாம் தப்பு தப்பாக சொல்லுவானா, என்னடா நீ உனக்கு ஒன்றும் தெரியல, நீ மாடு மேய்க்க தாண்டா லாய்க்கு அப்படின்னு வாரான் கிருஷ்ணனை. புருஷ சூக்த மந்திரத்துடைய புருஷனே அவன்தான். ஆனால் பகவானுக்கு அவ்வளோ பிடிக்குமா. ரெண்டு பேரும் உஜ்ஜைனில் சாந்தீபனி ஆசிரமத்தில் இருக்கும் பொழுது குருமாதா சொன்னா அப்படின்னு விறகு வெட்டுறதுக்கு போகிறா காட்டில். அப்போ தான் ஒரு பேய் மழை அடிக்கிறது. ரெண்டு பேருக்கும் எந்த பக்கம் போகிறது வழி தெரியலையா. கிருஷ்ணனும் சுதாமாவும் ஒரு மரத்து மேலே உக்காந்துட்டு இருந்தா விடிய விடிய அப்படின்னு பாகவதத்தில் இருக்குது. அதன் பிறகு அடுத்த நாள் காத்தால சாந்திபணி முனிவர் தேடிண்டு வந்து, அப்பா லோகத்தில் ரொம்ப பெருசு அவ வாழ்க்கை தன்னுடைய சரீரம் தான். எல்லா ஜீவனுக்கும் அவரோட சரீரம் பிடிக்கும், பிடிக்காதுன்னு சொல்லவே முடியாது. ஆனால் அந்த சரீரத்தை கூட கவலைப்படாமல் எனக்காக ரெண்டு பேரோட கைங்கரியம் பண்ணியிருக்கையில நன்னா இருக்கும் ரெண்டு பேரும் அப்படின்னு குரு ஆசீர்வாதம் பண்ணுறார். அதுக்கப்புறமா பகவான் வந்து 64 நாள்லேயே படித்து முடிச்சுடுறான். எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு பகவான் வந்துடுறான், மதுரா வந்துடுறான். அதுக்கப்புறமா தான் துவாரகா நிர்மாணம். சுதாமா படித்து முடிச்சுட்டு அவர் இங்கே வந்தாச்சு. அவருக்கு கல்யாணம் ஆகிறது. சுஷீலா அப்படின்னு அவரோட மனைவி பெயர். சுதாமா சுஷீலா அவரோட ஒரிஜினல் பேர் இதுதான். ஆனால் இந்த ஊருக்காரெல்லாம் அவருக்கு வச்ச பேர் தான் குசேலர். ஏன்னா எப்பயுமே அவர் ட்ரெஸ்ஸு கிழிஞ்சு கிழிஞ்சு உடுத்திட்டு இருப்பார். கந்தலாடை. குச்சேல அப்படின்னா கந்தலாடைன்னு அர்த்தம். குச்சேலன் அப்படின்னா கந்தலாடை உடுத்துறவன் அர்த்தம். அவர் பேர் சுதாமா, அவர் ஒய்ஃப் பேர் சுஷீலா. ஆனால் இந்த ஊருக்கார அவளுக்கு வச்ச பேர் க்ஷுத்க்ஷாமான்னு பேர். பசியினால் இளைத்த வயிறுடையவள, ரொம்ப ஒல்லியாக ரொம்ப பசியில் அப்படியே ரொம்ப இழைச்சி போயிருக்கிறதுனால க்ஷுத்க்ஷாமான்னு பேர், குச்சேலான்னு பேர். இங்கே தான் வாழ்ந்துட்டு இருந்தார். வேத பாடமெல்லாம் குழந்தைங்க சொல்லித் தருவார். அவாகிட்ட கூட ஒரு தட்சணை கூட கேட்டு வாங்க மாட்டார். யாராவது எதானம் கொடுத்தா வாங்கிப்பார். ஆனால் எப்பொழுதுமே பிரசன்னமாக இருப்பார், எப்பொழுதுமே ஹாப்பியாக இருப்பார், எப்பொழுதுமே திருப்தியாக இருப்பார். அது ரொம்ப முக்கியம் நமக்கு. இந்த ஹாப்பினஸ், திருப்தி, சந்தோஷன்றது அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், கிடைச்ச விஷயங்கள், இதை வச்சு தான் நமக்கு தீர்மானம் பண்ணுறோம். நிஜமாவே இன்றைக்கி வாழறோமே அதுக்கே சந்தோஷம் பண்ணும். நம்ம இன்றைக்கி உசுரோட உலகத்தில் இருக்கோம், அதுவே ஒரு பெரிய ஆனந்தம். இந்த நிமிஷம் கை கால் இருக்குது, ஆனந்தம். உலகத்தில் இத்தனை வருஷம் நம்ம வாழ்ந்திருக்கோம், இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்கோம், நமக்கு ஒரு அடையாளம் இருக்குது. krishna ராமா கோவிந்தான் பகவான் நாமம் சொல்கிறதுக்கு ஒரு வாய் இருக்குது. யாத்திரை போகிற நிலைமையில பகவான் வச்சுருக்கானே, இந்த இடத்துக்கெல்லாம் வரோம் அப்படின்னா we should be happy, right? துவாரகையில் ஒரு நாள் தங்கினோம், 2 நாள் 2 ராத்திரி தங்கினோம் அப்படின்னா இந்த ஒரு 3-4 நாளைக்குள்ளே இவ்வளோ இடங்கள் பார்த்துருக்கோம்னா அவ்வளோ சந்தோஷமான விஷயம் இல்லையா? ஆனால் நமக்கு ஏதான ஒரு அதிருப்தி இருந்துகிட்டே இருக்குது. சுதாமாவுக்கு அதிருப்தின்ற ஒரு விஷயமே லைஃப்பில் கிடையாது. குழந்தைகள் பசியில் அழுமா, அப்போ கூட அதான் krishna கதையெல்லாம் சொல்லுவாளாம். அவர் மனைவிக்கு வருத்தமாக இருக்கும் குழந்தைகள் பசியில் அழும்பொழுது. ஆனால் கிருஷ்ணன்கிட்ட போய் உதவி கேளுங்கன்னு சொல்ல மாட்டா. ஒரு தடவை போய் கிருஷ்ணனை பார்த்துட்டு வாங்கோளேன், ஆனால் பார்த்தாச்சுன்னா அவனுக்கு தெரியுமே.
இப்போ அவனுக்கு தெரியாதாண்ணா, அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சாலும் நாம் போய் அவன் முன்னாடி நின்றுட்டோம்னா என்னை தேடிண்டு வந்தானே. அதுக்கு தான் கோவில் போகிறது. எதுக்குன்னா நான் அவனுக்கு போய் அனுகிரகம் பண்ண வேண்டியிருக்கு, அவன் என்ன தேடிண்டு வரானேன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா கிருபை பண்ணுவாராம். ஏன்னா பகவான் வனவாசத்தில் இருக்கும்போது ராமச்சந்திரமூர்த்தியை பார்க்க நிறைய ரிஷிகள்லாம் வராளாம், கை உடஞ்சி கால் உடஞ்சி. அப்போ பகவான் சொல்கிறான், ரொம்ப வருத்தப்படுறான், நான் வந்து உங்களை பார்த்து என்ன குறைன்னு கேட்க வேண்டியிருக்க, என்னை தேடி வந்து நீங்கள் குறை சொல்லும்படியாக வச்சுட்டேனேன்னு ரொம்ப மனசு நொந்து போயிட்டானா சுவாமி. ஸோ நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா பகவான் வந்து அடடா, இப்போ குழந்தை வந்து பசிக்கணும்னு தெரிஞ்சு அம்மா சாப்பாடு கொடுப்பா. என்னைக்காவது ஒரு நாள் அகஸ்மாத்தாக அம்மா ஏதோ வேலை பண்ணிட்டு இருப்பா, குழந்தை அம்மா பசிக்கிறது அம்மாவுக்கு ரொம்ப அப்படியே அவமானமாக இருக்கும், வெக்கம் பிடுங்கித்தனம், ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவோம். ஐயோ குழந்தை கேட்கும்படியாக வச்சுட்டேனே, அது ஒரு குத்தம் கிடையாது, ஆனால் அவளுக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அந்த மாதிரி சுவாமிக்கு வந்து நம்மளா போய் கேட்டுட்டோம்னா அவருக்கு ஒத்துக்க மாட்டேங்க. அதனால தான் ஆண்டாள் சொல்கிறா, சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவ. திரும்ப திரும்ப சுஷீலா சொல்லிகிட்டே இருக்கலாம், நீங்கள் ஒரு எட்டு போய் இங்கே துவாரகை பக்கம் தானே, இப்போ துவாரகா தானே வந்திருக்கோம் நம்ம, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாங்கோலே அப்படின்னு ரொம்ப நாள் சொல்லிகிட்டே இருக்கலாம் விடாமல். அப்போ ஒரு நாள் சுதாமா சரி கிளம்புறேம்மா அப்படின்னு இங்கேருந்தா கிளம்புறார். அப்போ அவர் கேட்குறார், பகவானை பார்க்க போகிறேன், ஏதான கொடுக்கணுமே, ஏதான இருந்தால் கொடு, வீட்டில் ஒன்றுமே இல்லைன்னு அவருக்கும் தெரியும், இருந்தாலும் லேடிஸ் தான் வச்சிருப்பாளேன்னு கொடுணுன்னு. அப்போ கூட சுஷீலா அக்கம் பக்கத்தில் இருக்க வீடுகளில் போய் 10 பாத்திரம் தேய்ச்சி அவாக்கிட்ட ஒரு பிடி அவல் அவ்வளோதான் கொடுக்குறாளாம். அந்த ஒரு பிடி அவல் ஒவ்வொரு வீட்லேயும் கொடுக்க ஒரு 3-4 பிடி அதை ஒரு கந்த துணியில் கட்டி அவர்கிட்ட கொடுத்து இதை பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்கோன்னு இந்த இடத்துலேருந்து தான் கொடுத்து விட்டா. அதுதான் இங்கெல்லாம் இந்த அரிசி அவெல்லாம் கொடுக்குறா பாருங்கோ, இங்கிருந்து தான் கொடுத்து விட சுதாமா அதை எடுத்துண்டு இங்கேருந்து துவாரகா நடந்து நடந்து போகிற சில இடங்கள்ல 2 மாதம் நடந்து போனார் அப்படின்னு இருக்கு. நம்ம வண்டியில் வந்துட்டோம் 2 மணி நேரத்தில், 2 மாதம் நடந்து நடந்து போகிறார். அவர் போயாச்சுன்னா இங்கே ஒன்றுமே கிடையாது. அவர் சொல்கிறார், நான் மெயின்டைன் பண்ணிக்க நீ கிளம்புங்கன்ற. உஞ்ச விருத்தி எடுத்து வாழ்ந்துட்டு இருந்த ஒரு பிராமணன் பேட்டு துவாரகா போய் கிருஷ்ணனை பார்க்குறார். இந்த போட்டில் போய் ருக்மிணியுடைய அரண்மனையில் தான் வாசலில் நின்றுண்டு பகவானை பார்க்கணும்னா கேட்டால் உள்ளே இருக்கார். நீங்கள் யாருன்னு கேட்டவொடனே சொல்கிறார், அவன்கிட்ட சொல்லுங்கோ, நான் பால்ய சிநேகிதன். அப்போ கூட ஒரு சந்தேகம் மறந்து போயிருப்பான், சாந்தீபனி ஆசிரமத்தில் ஒன்றா படித்த சுதாமான்னு சொல்லுங்கோ, குருவை வச்சு பகவானுக்கு என்ன ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்ல உள்ளே போய் அந்த காவல்காரன் சொல்கிறான், உங்களை பார்க்க ஒரு பால்ய சிநேகிதர், ரொம்ப கந்தலாடை, நம்ம துவாரகையில் அப்படி ஒரு ஆள் கிடையவே கிடையாது, அவ்வளோ இழைச்சி போய் அவ்வளோ கந்தலாடை உடுத்திண்டு. ஆனால் ஏதோ உங்கள் பால்ய சிநேகிதனா பேர் சுதாமா, அவ்வளோதான்.
பகவான் துள்ளி குதிச்சு ஓடி வரான். அந்த பேரு பகவான் தொண்டை தழுதழுக்கிறது நிஜமாவே. ஏன்னு கேட்டால் அவன் ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கான், அந்த சுதாமா வரணும்னு அவன் காத்துட்டு இருக்கான். சரியா நாம் பகவானை பார்க்க போகும்பொழுது நாம காத்துருக்கோம் நினைக்கிறோம், சரியா நமக்காக சுவாமி காத்துட்டு இருக்கார். அதான் உண்மை. துவாரகாதீசன் பல வருஷமாக நமக்காக காத்துட்டு இருக்கார். இந்த வாட்டி நம்ம வந்துட்டோம். ஒவ்வொருத்தரும் இப்போ நாகேஸ்வரர் போய் பார்த்தோம்னா பகவான் பல வருஷமாக காத்துட்டு இருக்கான். சத்தியமாக சொல்கிறேன், பகவான் காத்துட்டு இருக்கிறது தான் ஜாஸ்தி. யுகம் யுகமாக காத்துட்டு இருக்கான். அப்போ சுதாமான வார்த்தைக்குன்னா பகவான் கட்டில் இருந்தான் துள்ளி குதிச்சு ஓடி வந்துட்டானா. சுதாமா அப்படின்னு தான் ரெண்டு கையை விரிச்சுட்டு தான் ஓடி வரான் பிரபு. இவருக்கு எதிர்பார்க்கல, இப்படியெல்லாம் அவர் எதிர்பார்க்கல. பகவான் கிட்ட இப்படி ஒரு அனுகிரகம், இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ். ஓ sudhama ஓகே ஹாய் வா, இப்படி தானே எதிர்பார்ப்போம், ஃப்ரெண்டா வா வா, அவ்வளோதானே. அதாவது கிருஷ்ணன் ஓடி வருது எப்படி இருக்குன்னா, நான் சின்ன வயசில் பார்த்த அதே கிருஷ்ணன் கொஞ்சம் வயசாகிடுது, பெரியவன் ஆயாச்சு, குடும்பம் மனைவி குழந்தை ஆயாச்சு, ஒரு பொசிஷன் ஸ்டேட்டஸ்லாம் வந்தாச்சுன்னா அந்த ஸ்டேட்டஸ் இருக்கவாளோட மட்டும்தான் நமக்கு ஒரு சங்கார்த்தம் வச்சுக்க பிடிக்கும். பால்ய சிநேகிதனாக இருந்தால் கூட அந்த ஸ்டேட்டஸில் இருந்தால் மட்டும்தான் அவளோட மெயின்டைன் பண்ண பிடிக்கும். அவள் எங்கேயாவது வேறு சாதாரண ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கா, இல்லாட்டி ரொம்ப லோயர் லெவலில் இருக்கான்னு நிஜமாவே ஒரு பெரிய ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்காது. துரோணாச்சாரியாருக்கு அப்படி தானே ஆகிறது. பெருசாக அந்த ராஜா ஒத்துக்கலையா, ஏற்றுக்கலையா இல்லையா அவனை. அப்போ ஓடி வரான், அழிச்சுட்டு போகிறான். பகவான் உட்கார வைக்கிறான், தான் உட்கார சிம்மாசனத்தில் உட்கார வச்சு பாத பூஜை பண்ணுறான் பகவான். யாரும் ஃப்ரெண்டுக்கு அப்படி பண்ண மாட்டானா, அப்படி ஒரு பிராமணன் உட்கார வச்சு ருக்மிணி மாதா அவளே தனியாக இருந்தா, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் பகவானோட சேர்ந்து இருந்தா. அவளும் பகவானுமா சேர்ந்து பகவான் இந்த சுதாமாவுக்கு அப்படி ஒரு பாத பூஜை பண்ணி தலையில் புரோக்ஷணம் பண்ணிக்கிறான் பகவான். சுதாமாவுடைய பாதத்தை அலம்பின ஜலத்தை தலையில் புரோக்ஷணம் பண்ணிண்டு அசந்து போறா எல்லாரும். பகவான் ஆனந்தத்தில் தலைக்கிறான், மேனி சிரித்து போகிறான், பழங்கதையெல்லாம் பேசுகிறானா. இவர் என்னெல்லாம் சொல்லி பகவானுக்கு தன்னை ஞாபகப்படுத்தணும், தான் யாருன்னு அடையாளப்படுத்தணும்னு நினைக்கிறாரோ, இந்த சாந்தீபனி ஆசிரமத்துடைய குருகுல வாழ்க்கையோட எல்லா விஷயத்தையும் கிருஷ்ணன் ரீகா பண்ணிட்டு இருக்கான். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நம்ம ரெண்டு பேரும் விறகு வெட்ட போனோமே, ஞாபகம் இருக்கா? மழையில் மரமேத்தத்து மேலே உட்காந்து ஞாபகம் இருக்கா? கதறார் இவர். ஃபுல்லாக சொல்கிறான் பகவான், ரொம்ப ஆனந்தம். அப்போ பகவான் உங்கள் தர்மம் அவ்வளோ விசேஷமாக பண்ணிட்டு இருக்கல, பார்த்தாலே தெரியறது, பார்த்தாலே தெரியறதான். உடம்புல உசுறு தவிர ஒன்றும் பெருசாக கிடையாது. ஆனால் பகவான் சொல்கிறான், தர்மத்தை அப்படி பிடிச்சிட்டு இருக்கேள், நீ எதையும் எதிர்பார்க்கறதே கிடையாது, இவ்வளவும் பேசிட்டு எனக்கு என்ன கொண்டு வந்தேன்றான். இந்த ஏழை பிராமணன் பார்த்து உனக்கு என்னடா வேணும், ஒரு நாலு நல்ல வேஷ்டி தர முதல்ல கட்டிக்கோடா, பார்க்கறதுக்கு சகிக்கிறடான்னு சொல்லலையாம். இவருக்கும் அந்த டிமாண்ட் இல்லையாம். கிருஷ்ணன் என்ன கொண்டாடுறானே, என்ன கட்டி ஆலிங்கனம் பண்ணிக்கிறானே, எனக்கு என்ன கொண்டு வந்தேன்னு பகவான் கை நீட்டின ஒரே ஒருத்தன் சுதாமா கிட்ட மட்டும்தான்.
அப்போ கூட பகவான் இவர் கொடுக்க யோசிக்கிறான். அப்போ கூட பகவான் சொல்கிறான், பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி உபகிருத்தம் அஸ்னாமி பிரயதாத்மனக. இதை முதல்ல சுதாமா கிட்ட தான் சொல்கிறான், அப்புறம் தான் கீதையில சொல்கிறான் பகவான். ஃபர்ஸ்ட் சுதாமாவுக்கு தான் பகவான் சொல்கிறான். ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ ஒரு சொட்டு ஜலமோ ஆத்மார்த்தமாக கொடுக்குற பக்தர்களை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இவர் அதை ஒழிச்சு வைக்கவும் தெரியலையா. இவ்வளோ பெரிய துவாரகாதீசனுக்கு போய் நான் என்னத்தை கொடுக்கறது இப்படின்னு இப்படி ஒழிச்சு வச்சுக்கிறாராம். பகவான் அந்த அவல் பாக்கிட்ட பிடுங்கி, அந்த ஏற்கனவே கந்தல் துணி அதை அந்த அவல் முடிச்ச பிடுங்கி அப்படி இழுக்க அது கீழெல்லாம் செதற, பகவான் அந்த அவலை எடுத்து, ஆஹா எனக்கு ரொம்ப பிடிக்குமே, இந்த ஒரு இடத்த தவிர எந்த இடத்துலையுமே அவல் பிடிக்கும்னு பகவான் ஒரு இடத்துலையும் சொன்னது. அவல் பிடிக்கும் நிறைய இடத்துல சொல்லியிருக்கான். அவல் பிடிக்கும்னு சொன்ன ஒரே இடம் சுதாமா கிட்ட மட்டும்தான். நோ ஒன் எல்ஸ், வேற யார்கிட்டையும் இல்லை. தேவர்கள்லாம் கதறா, ருக்மிணி பிராட்டி பார்க்குறா, இவ்வளோ குதூகலமாக நான் கிருஷ்ணனை பார்த்ததே இல்லையே. கிருஷ்ணனால எல்லாருக்கும் குதூகலம், கிருஷ்ணனே அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டில் போயிட்டானா சுதாமாவனால. கிருஷ்ணனுடைய எக்ஸைட்மெண்ட் எல்லாம் இல்லாமல் போயிடுது. பகவான் ஆனந்தமாக ஒரு பிடி எடுத்து சாப்பிட்டுட்டானா மனசு அப்படி நிறைஞ்சு போயிடுதான், அவ்வளோ ருச்சியாக இருக்கான். அதை சாப்பிடும் பொழுது பகவான் சுஷீலாவை தான் நினச்சான், இத்தனை கஷ்டத்தில் கூட எனக்கு கொடுக்கணும்னு உனக்கு தோணித்தே. அந்த நாலு இப்படி அவல் இருந்ததுன்னா அதை தான் தயிர் மோர் விட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் தானே. அந்த ஒரு பிடி அவல் எடுத்து வச்சிருக்கலாமே, எதையோ ஒன்று பண்ணியிருக்கலாமே. ஆனால் அதை கூட பொட்டலம் கட்டி எனக்கு கொடுக்கணும்னு தோணித்தேம்மா, என்ன வைராக்கியம் உனக்கு. இதை கூட சாப்பிடாம இந்த பிராமணன் கொண்டு வந்திருக்காரு, என்ன ஒரு ஞானம் இவாளுக்குன்னு பகவானே உருகினான். ரெண்டாவது பிடி சாப்பிட போகும்பொழுது ருக்மிணி பிராட்டி பிடிச்சிட்டா, போதும் இதம்மா நன்னா இருக்கு நன்னா இருக்கு, ஆனால் நீங்கள் இவ்வளோ திருப்தி ஆகிட்டோம்னா குபேரனை விட பெரியவன் ஆகிடுவார். எனக்கு ஒன்றே ஒன்று தான் பயமாக இருக்குது, அவர் அவ்வளோ அழகாக பக்தி பண்ணுறார், அந்த பக்தியை கெடுத்துறாதீங்க. தாயார் சொல்கிறார், பக்தியை கெடுத்துறாது, எல்லாம் கண்ணாலே பேசிக்கிறார், அந்த பக்தியை கெடுத்துறாதீங்க. இந்த மாதிரி பக்தன்லாம் கிடைக்கிறது துர்லபம் சுவாமி, உங்களுக்கு என்ன வேணுமோ கொடுங்கோ போதும், இந்த ஒரு படி அவல் சாப்பிட்றதே நீங்கள் போதும், அவருக்கு எல்லாம் கிடைச்சிடும் நிச்சயமா அப்படின்னு பகவான் தலையாடுறான். ருக்மிணி சொல்கிறார், சத்தியமாக சொல்கிறேன், இனி ஒரு கஷ்டம் அவருக்கு வரவே வராது. அதன் பிறகு தான் பகவான் ரெண்டாவது பிடியை சாப்பிடல. அன்றைக்கி அங்கேயே இருக்கார். சுதாமா கூட எல்லாம் பகவான் சாப்பிட்றான், பேசுகிறான். ராத்திரி முழுக்க, ஒரு ராத்திரி தான் இருந்தார், ராத்திரி முழுக்க பேசினா பழங்கதையெல்லாம் இவன் தான் பேசினான், அவர் பேசவே இல்லை, அவரை பேசவே விடலை. அவனா பேசிகிட்டே இருந்தான், தொன்ன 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 பேசினான். முடிச்சான். அடுத்த நாள் கதை சுதாமா நான் கிளம்புறேன்னு விட்டார். பகவானும் ஜாகிரதையாக போயிட்டு வான்னுட்டான். எல்லாரும் வெக்கமாக இருக்குது துவாரகையில், அவாவா ஏதாவது தானம் கொடுக்கலாமான்னு யோசிக்கிறா. கிருஷ்ணனை மீறி கொடுக்க பயமாக இருக்குது. ஏதோ ஒரு பிராமணன், என்ன நேற்று கூட ஒரு பஸ்ஸில் பிராமணன் ஆளாளுக்கு ஒன்று கொடுத்தோம். கிருஷ்ணனோட ஃப்ரெண்டுக்கு போய் யார் தானம் கொடுக்கறது? கிருஷ்ணனே சும்மா இருக்கு, அப்போ நம்ம என்னதை கொடுக்கறது? உனக்கு என்ன அதிக பிரசங்கி தானம் கேட்டுட்டோன்னா யாருக்கும் ஒன்றும் புரியலை. சுதாமாவும் கிளம்புறார், வாசல் வரைக்கும் வந்துட்டானா பகவான் வழி அனுப்ப வரான். கிளம்பொழுது சுதாமா அப்படின்றானா.
ஹரே krishna. பகவான் நம்ம பேரை சொல்றதுன்றதெல்லாம் கோட்டி ஜென்ம சுகிருத்தம். என்ன ஒரு தபஸ் இருக்கும் சுதாமாவுக்கு. அந்த பேர் இருக்கு பாருங்க, பகவான் krishna பார்த்தான். அவர் திரும்பி பார்த்தார், வேற ஒன்றுமே சொல்லலையாம். கிருஷ்ணனும் ஒன்றும் சொல்ல, இவரும் ஒன்றும் சொல்ல, ஒரு வண்டி கூட கொடுத்து விடல பகவான். அப்படியே போனார், அப்படியே நடந்து வரார். இங்கே வந்து பார்த்தா அந்த ஊரே மாறி போயிடுது. கிருஷ்ணன் வந்து அவள் வீட்டுக்கு தான் ஆள் அனுப்பினான். சுஷிலா சொல்லிட்டான், இன்னைக்கு எவ்வளோ நாள் நாங்கள் இருக்கோம்னாலே இந்த ஜனங்களாலே தான் மாற்றினா ஊரையே மாற்றுங்கன்னு சொல்ல ஊரே துவாரகாவாக ஆயிடுத்து. இந்த இடமே துவாரகாவாக ஆயிடுத்து சுதாமா புரி. அதனால தான் பகவானுடைய அந்த சப்த துவாரகால இதுவும் சுதாமா துவாரகான்னு பேர் இந்த இடத்துக்கு. சுதாமா புரிக்கு சுதாமா துவாரகான்னு சொல்லுவோம். ருக்மிணி துவாரகா, சுதாமா துவாரகான்னு. சுதாமா இங்கே வரார். வேலைக்காரா போய் சொன்னா ஓடி வரா. சுஷிலா வந்து நமஸ்காரம் பண்ணோன்னா யாரோ நினைக்கிறார், யாரோ ராஜகுமாரி, யாரோ ராணின்னு. கடைசியில் பார்த்தா தன் பொண்டாட்டின்னு தெரியுது. என்னடி இது விஷயம்னார். நீங்கள் அங்கே போனால் அவன் இங்கே அனுப்பிச்சிருக்கான் எல்லாத்தையும். சுதாமா பார்த்தார், ஓ கையில் கொடுத்தா கம்மியாக இருக்கும், வண்டியில் கொடுத்தா கம்மியாக இருக்கும்னு கண்ணாலேயே எல்லாத்தையும் கொடுத்துட்டியாடா krishna அப்படின்னார். இதே இடத்துல தான் சுதாமா வாழ்ந்தார். ஒவ்வொரு நாளும் சாப்பிடுவார், எல்லாம் அனுபவிப்பாராம். இது என் கிருஷ்ணன் கொடுத்தது, இது என் கிருஷ்ணன் கொடுத்தது. இன்றைக்கி இந்த தட்டில் சாப்பிட்றேன்னா கிருஷ்ணன் கொடுத்தது, இந்த தட்டில் இருக்க சாப்பாடு கிருஷ்ணன் கொடுத்தது, இன்றைக்கி நான் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு கிருஷ்ணன் கொடுத்தது, இன்றைக்கி என் குடும்பம் சிரிக்கிறதா கிருஷ்ணன். நிஜமாவே நமக்கு இந்த நினப்பு வர மாட்டேங்கிறது. நம்மளுடைய பலம், நம்முடைய உழைப்பு, நம்முடைய சம்பாத்தியம், நம்முடைய புத்திசாலித்தனம், நம்முடைய சேவிங்ஸ் என்னெல்லாமோ வச்சுக்கிறோம். Krishna's grace, nothing but grace, வேறு ஒன்றுமே கிடையாது. அதே நினப்போடைய சுதாமா இங்கேயே வந்து திரும்பி போய் thanks சொல்லக்கூட பயம் இருக்குது, அதுக்கே தான் கொடுத்துட்டான்னா. அதனால் இங்கேயே இருந்துண்டு சுதாமாவும் சுஷீலாவும் சத்கதி அடைஞ்சார்கள் இருக்கு. krishna பக்தியினுடைய ஒரு எல்லையை பார்க்கணும்னா இந்த இடம். அதனால் சுதாமா அது கிருஷ்ணன் ஜபிச்ச ஒரு திருநாமம். ஸோ வாழ்க்கையில் என்ன கிடைச்சதோ என்ன கிடைக்கலையோ பக்தி இருந்தால் போதும், மற்றெல்லாம் பகவான் நடத்துவான். அவன்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிருக்கும். ஈனோஸ் எந்தெந்த காலகட்டத்தில் நம்மளை எங்கே வைக்கணுமோ அங்கே வைப்பான். பூனைக்குட்டி மாதிரி இருங்கோ, இன்றைக்கி இங்கே வச்சிருக்கானா இருப்போம், நாளைக்கு அங்கே வைக்கிறானா அங்கே இருப்போம், இன்னொரு நாள் வேறு ஏதோ ஸ்திதியில் வைக்கிறானா இருப்போம். அம்மாவோட கர்ப்பத்தில் 10 மாதம் வச்ச பகவானுக்கு எங்கெங்கே எப்படி வைக்கணும் நம்மளுக்கு தெரியாதா? 10 மாதம் விட்டு அம்மா விட்டு வெளில வர சில குழந்தைங்க ப்ரீ மெச்சூர்டு பேபிஸாக இருக்குது, இன்குபேட்டரில் வைக்கிறா, அவனுக்கு தெரியறதே. அதே தான் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரீதியில் வாழ்க்கையை வைக்கிறான். நம்ம வாழ்க்கையில் எல்லாம் பார்த்துருக்கோம், அப்ஸ் அண்ட் டவுன்ஸு, மான அவமானங்கள், சுக துக்கங்கள், லாப நஷ்டங்கள், வியாதி ஆரோக்கியம் எல்லாம் பார்த்துருக்கோம். Still we are surviving, right? Survive பண்ணியிருக்கோம். அவன் இந்த இடத்துக்கு அவனோட ஃப்ரெண்ட் இடத்துக்கு கூட்டின்னு வந்துட்டானே, இதை விட வேற என்ன வேணும்? இன்றைக்கி அதுவும் பாருங்க, சுதாமா பசிச்ச வயிறு நம்மளை கூட சாப்பாடு போட்டு தான் கூட்டு வந்தான்.
சரியா முதல்ல இங்கே வந்துட்டு தான் போய் சாப்பிட்றதா இருந்தது. இறங்கியாச்சு எல்லாம் ரைட். பகவான் அவனுக்கு இங்கே வரும்போது எல்லாரும் பசியோடு வரக்கூடாது, அதனால் நல்லா சாப்பாடு போட்டு சௌக்கியமாக ஆயிடுச்சு வந்திருக்கான். அதனால் பெரிய பாக்கியம். அங்கே உள்ளே பார்த்தோன்னா நடுவில் சுதாமா ஒரு பக்கம், சுஷீலா இன்னொரு பக்கம், ராதையும் கிருஷ்ணனுமா மூர்த்தி. ஆனால் சொல்லியிருந்தாங்க ராதையும் கிருஷ்ணன் இருக்கக்கூடாது. எனக்கே சொல்ல மாட்டேன், ஆனால் நானே சொல்கிறேன், அங்கே ருக்மிணி krishna தான் இருக்கணும். அவள் தானே காரணம், மகாலட்சுமி தாயார். அவளை துவாரகா வந்து ருக்மிணி சைடு போயிட்டேன்னு முதல்ல. அதனால் பெரிய பாக்கியம் இந்த சுதாமா மாதிரி பக்தி ஞான வைராக்கியம் வரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. Krishna must enjoy. நம்ம பக்தியினுடைய பிரயோஜனம் அவன் என்ஜாய் பண்ணணும். உலகம் என்ன வேணால் சொல்லட்டும், உலகம் எப்படி வேணால் நடத்திக்கட்டும், உலகம் என்ன வேணால் கிரிட்டிசைஸ் பண்ணுறோம், அதெல்லாம் ஓடந்தள்ளுங்க. நாம் சொல்கிற நாமமும் பக்தியும் பிரார்த்தனையும் பகவானுக்கு புரிஞ்சா போதும், பகவானுக்கு தெரிஞ்சா போதும், அவன் ரசித்து அனுபவிச்சா போதும். அதனால் சுதாமா அந்த பேருக்கு அப்படி ஒரு ஆக்கர்ஷணம் உண்டு. ஜெய் போலோ சுதாமா மகாராஜ் கி ஜெய், போலோ சுஷீலா தேவி கி ஜெய், போலோ ருக்மிணி மையா கி ஜெய், போலோ ஸ்ரீ krishna Kanhaiya Lal கி ஜெய், போலோ dwaraka நாத் கி ஜெய். ராதே krishna.